Hello viewers, welcome to Expertisor Jobs. Today பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கவர்மெண்ட் ஜாப் தாங்க. அருள்மிகு பட்டீஸ்வரர் திருக்கோயிலிருந்து தான் இந்த வேலை வாய்ப்பு வந்திருக்குங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தாங்க. hrce.tn.gov.in அப்படிங்கிற வெப்சைட் தாங்க. இல்லைன்னா பேரூர் பட்டீஸ்வரர்.hrce.tn.gov.in அப்படிங்கிற வெப்சைட்டில் போனீங்கன்னா நீங்கள் பதிவிறக்கம் பண்ணிக்கலாம். இது லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 3/1/2025க்குள்ள வரணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 5:45 மணிக்குள்ள. ஃபர்ஸ்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா இளநிலை உதவியாளர், வேகன்சி 2, லெவல் பார்த்தீங்கன்னா 18,500லேருந்து 58,600 வரைக்கும் சேலரிங்க. தகுதி பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட இதற்கு இணையான கல்வி தகுதி பெற்றிருத்தல் வேண்டும். இரண்டாவது ஒன்று பார்த்தீங்கன்னா சீட்டு விற்பனை எழுத்தாளர், வேகன்சி 1, சேலரி 18,500லேருந்து 58,600, சேம் 10th standard pass அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான கல்வி தகுதி பெற்றிருத்தல் வேண்டும். தேர்ட் ஒன் பதிவறை எழுத்தாளர், வேகன்சி 1, சேலரி 15,900லேருந்து 50,400, 10th standard or government recognised. Fourth one துப்புரவு பணியாளர் 1, சேலரி 10,000லேருந்து 31,500 வரைக்கும். தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். நிபந்தனைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 வயசு பூர்த்தியாக இருக்கணும். 1/7/2024 அப்போ 45 வயசுக்கு கீழே இருக்கணும். நீங்கள் இந்து மதத்தை சார்ந்தவராக இருக்கணும், தமிழ்நாட்டை சார்ந்தவராகவும் இருக்க வேண்டும். விண்ணப்பதாரர் பார்த்தீங்கன்னா நல்லதே ஆரோக்கியமாகவும் உள்ளவராகவும் இருக்க வேண்டும். தொற்று நோய், உடல் அல்லது மனநிலை குன்றிய குறைபாடுகள் உள்ளவர்கள் விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள். நீங்கள் நீதிமன்றத்தில் தண்டனை வாங்கினவங்களாவோ இல்லை கடன் அடைக்க முடியாதவங்களாவோ, அரசு பணிகளை பொது ஸ்தாபனத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னாவோ, திருக்கோயிலுக்கு எதிராக வழக்கு தொடுத்தவர்கள், நிலுவைத் தொகை செலுத்த வேண்டியவர்கள் ஆகியவர்கள் வந்து தகுதியற்றவர்கள் சொல்லியிருக்காங்க. நன்னடத்தைகள் உடையவராகவும் இருக்க வேண்டும். இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடும் தேதிக்கு முன்பாக வரப்பெற்று விண்ணப்பங்கள் 3/1/2025 சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்கள் ஒவ்வொரு பதவிக்கும் அந்தந்த பதவிக்குரிய கல்வி மற்றும் இதர தகுதிகள் சான்றிதழ் இதர விவரங்களுடன் தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. நேரடி நியமனம் இந்து சமய அறநிலைத்துறை சட்ட விதிகளுக்குட்படவை. விண்ணப்பம் அனுப்பப்படும் மேலுரையின் மீது கண்டிப்பாக பதவியின் பெயர் குறிப்பிட வேண்டும் சொல்லியிருக்காங்க. எது விண்ணப்பம்னா இதாங்க விண்ணப்பம். நீங்க ஆல்ரெடி அந்த வெப்சைட்ல இருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ரைட் சைடில் உங்களோட போட்டோ, உங்களோட பேரு, தந்தை கணவர் பாதுகாவலர் பெயர், உங்களோட அட்ரஸ், 12 இலக்க ஆதார என்ன மென்ஷன் பண்ணுங்க, பாலினம், திருமணம் ஆச்சுன்னா ஆம் இல்லைன்னா இல்லை, சாதி மற்றும் மதம் மென்ஷன் பண்ணுங்க, பிறந்த தேதி, கல்வி தகுதி, தொழில்நுட்ப தகுதிகள் மற்றும் பிற தகுதிகள், வேற ஏதோ ஒரு தகுதி இருந்துச்சுன்னா அதையும் மென்ஷன் பண்ண சொல்றாங்க. இந்து சமய அறநிலைத்துறையில் ஆளுகையின் கீழ் உள்ள முதுநிலை அல்லாத திருக்கோயில் பணியாளர்கள் அப்படி இருந்துன்னா உங்களோட பெயர், தந்தை பெயர், கணவர் பெயர் அதெல்லாத்தையும் மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. நன்னடத்தை சான்று இருந்துச்சுன்னா அதையும் மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. குற்றவாளி நடவடிக்கை இருந்துச்சுன்னா ஆம் இல்லை இல்லை, தொலைபேசி எண், கைபேசி எண், மின்னஞ்சல் துறை, மின்னஞ்சல் முகவரி எல்லாம் மென்ஷன் பண்ணிட்டு அந்த அட்ரஸ்க்கு அனுப்பிச்சு விட்ருங்க. என்ன வியூவர்ஸ், இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான ஜாப் தெரிஞ்சுக்கணும் மறக்காம எங்களோட எக்ஸ்பர்டைசர் ஜாப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.